Pilot pavi, எம்மா என்ன நீதானா அது? உன் போட்டோலாம் ஒரு மாதிரில இருக்குது. நீதானா வேறு யாரும் போட்டோ போட்டிருக்காங்களா? உன் போட்டாவை எதுவும் எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. அது என்னென்னு போய் அந்த போட்டோ போய் முதல்ல பாரேன். பார்த்துட்டு ஒன்று உன் போட்டோன்னா அதை போய் அழிச்சு விடு, இல்லைன்னா போய் அதை ரிப்போர்ட்டு பண்ணு வேறு ஆளுக்குள்ளதாக இருந்தால், இல்லைன்னா போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு. ஏற்கனவே காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க, பொம்பளை பிள்ளையெல்லாம் போட்டோவை வந்து சோசியல் மீடியாவில் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீயும் தம்பி நம்ம அண்ணன் அவரும் சேர்ந்து நல்ல வீடியோ குடும்பத்து பிள்ளையா தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிய. அது உன் போட்டாவா என்னன்னு எனக்கு தெரியல, டவுட்டாக தான் இருக்குது. சரி, எதுனாலுமே கம்ப்ளைண்ட் கொடு, பார்த்துக்கோ. ஏற்கனவே சோசியல் மீடியாவில் எல்லாமே தப்பு தப்பாக போய்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். அதுபோக 10 பேர் போட்டோ வேறு இந்த மாதிரி வந்திருக்குங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி வேறு அனுப்பி விட்ருக்காங்க, இந்த மாதிரி இருக்குன்னு. பார்த்துக்கோமா, எதுக்கும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேஃபாயிரு. அது உடனே என்ன வேலையோ அதை போய் அழிச்சு விடு. இப்படி இது பார்க்கறதுக்கே சங்கடமாக இருக்குது. இந்த போட்டோ நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. சரியா? ரைட்டுமா.